எதிர்க்கட்சிகளின் கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நாடாளுமன்றத்தில் நாளை S I R குறித்து விவாதிக்க ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. பீகாரில் நடத்தப்பட்ட வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த முடிவில் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டன. இந்த நடவடிக்கை நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது இதே பாணியில் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. இதற்கான படிவங்களை சமர்ப்பிக்கும் காலக்கெடு வரும் பதினொன்றாம் தேதியுடன் முடிவடைய உள்ள நிலையில் ஆளும் கட்சிக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் குறித்து நாளை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்காக சுமார் பத்து மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் S I R பணியின் போது தேர்தல் ஆணையம் கொடுத்த நெருக்கடியால் நாற்பதுக்கும் மேற்பட்ட தேர்தல் பணியாளர்கள், அலுவலர்கள் உயிரிழந்த சம்பவம் குறித்தும் எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருவதால் இவ்விவகாரம் குறித்தும் நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்புள்ளது.